Hi friends, welcome back to my channel. Friends, என்ன சம்மர் பயங்கரமாக ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே உடம்புல ஒரு சிலருக்கு முகத்தில் வந்து நிறைய வியர்வை வந்துட்டே இருக்கும். ஆனால் இப்போ இன்னும் சம்மர் அப்படிங்கிற பட்சத்தில் இன்னும் அதிகமாகவே வியர்க்க ஆரம்பிச்சிடும். ஸோ இதுக்கப்புறம் தான் ரொம்ப எண்ணெய் வழிஞ்சிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஆக்னி, பிம்பிள்ஸ் எல்லாமே வர ஆரம்பிச்சிடும். நான் ஏற்கனவே வந்து ஆக்னி, பிம்பிள்ஸ் வராமல் தடுப்பது எப்படின்ற ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேன். ஆனால் இப்போது இந்த வீடியோவில் ரொம்ப சிம்பிளான ரெமெடி தான். இப்போது உங்கள் உடம்புல ஜென்ரலாகவே சம்மரில் மட்டும் இல்லை, எப்பயுமே எனக்கு எண்ணெய் வடிஞ்சிட்டே இருக்குது மேம் அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர். ஸோ அவங்க இந்த ரெமெடியை ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்ப அருமையான ரிசல்ட் கிடைக்கும். அது போக இப்போ சம்மருக்கு ரொம்ப எனக்கு வந்துட்டு வியர்த்துட்டே இருக்குது, இப்போ தான் இப்படி அதிகமாக இருக்குன்னா இது வந்து ஜஸ்ட் எக்ஸ்டர்னல் எக்ஸ்டர்னலான உள்ள ஒரு பிரச்சனை தான். அதுக்கும் இப்போ நான் சொல்கிற ரெமெடியை வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஃபர்ஸ்ட் எப்பயுமே உங்களுக்கு ஏன் வந்து எண்ணெய் வழிஞ்ச முகமாகவே இருக்குது, எனக்கெலாம் இப்படி மேக்கப் போட்டால் எதுவுமே செட் ஆகாது, நான் இங்கேருந்து வெளியில் போனாலே எனக்கு வந்து அப்படியே எண்ணெய் வழிஞ்சிக்கிட்டே தான் இருக்கும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா அதுக்குரிய காரணங்களை நம்ம முதல் தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச மாதிரி நம்ம ஃபேஸில் செபேஷியஸ் கிளாண்ட் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதிலிருந்து சீபம், அதுதான் வந்து ஆயில் வந்து செக்ரீட் ஆகுது. ஸோ அது எதுக்கு செக்ரீட் ஆகுதுன்னா ஏதோ ஒரு தேவைகள் இருக்குது, அதுக்காக நம்மளோட ஸ்கின்னை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக இப்போ இந்த சம்மரில் வந்து செக்ரீட் ஆகுது. ஆனால் நம்ம உடம்புல ஒரு முக்கியமான ஒரு வில்லன், ஒரு ஒரு எதிரின்னு கூட சொல்லலாம். அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா insulin. High insulin high insulin தான் இந்த எண்ணெய் வலிகிறதுக்கு ஒரு பிரச்சனை, ஒரு முக்கியமான காரணம். ஸோ இப்போ உங்களுக்கு லைட்டாக ஒரு டிப் கிடச்சிருக்கும். சுகர் பேஷண்ட்ஸ்லாம் சொல்கிறது உண்டு, எனக்கு வந்து ஸ்கின் ட்ரை ஆகுது, ரொம்ப அரிக்குதுன்னு சொல்ல கேள்விப்பட்டிருப்போம். அப்போ சுகர் பேஷண்ட்ஸ்க்கு என்ன நடக்குது? இன்சுலின் லோவாக இருக்குது. ஓகே, நம்மளுக்கு ஏன் இன்சுலின் அதிகமாக இருக்குது? நீங்கள் என்ன உணவு பதார்த்தங்களும் ஹை கிளிசமிக் இண்டெக்ஸ், அதாவது மெயினாக வந்து இனிப்பு, மாவு பொருட்கள், இது ரெண்டும் நம்ம சாப்பிடும்போது ரத்தத்தில் உடனடியாக உங்களுக்கு குளுக்கோஸ் ஏறும். ஏறின உடனே இன்சுலின் உடனே அதிகமாகும். ஸோ இந்த ஹை இன்சுலின் எதா மாறுது அப்படின்னா ஆண்ட்ரோஜன் அப்படின்ற ஒரு ஹார்மோனாக மாறுது. அதுதான் வந்து மெயில் ஹார்மோன். ஸோ அப்படி மாறுற அந்த ஒரு ஹார்மோன் தான் இந்த சீபமை வந்து செக்ரீட் பண்ணுது. ஸோ ஒன்று ஃபஸ்ட்டு வில்லன் பார்த்தீங்கன்னா இந்த இன்சுலின். ரெண்டாவது வந்து நம்மளோட ஸ்ட்ரெஸ். ஸ்ட்ரெஸ் அதிகமாகும்போது நம்ம உடம்புல கார்டிசால் செக்ரீட் ஆகுது.
ஸோ அந்த கார்டிசால் செக்ரீட் ஆனதுக்கப்புறம் அது தூண்டுற ஒரு விஷயம் வந்து இந்த ஆண்ட்ரோஜன் தான். ஸோ இந்த ஏன்னா அதெல்லாம் பாதுகாப்பு சிஸ்டம். ஒன்று வந்தால் ஐயோ இவங்களுக்கு ஏதோ வேணும்னு அடுத்தது பாக்குது. அதே மாதிரி ஒரு டென்ஷன் ஆகும்போது உடனே பாடிக்கு எனர்ஜி வேணும்னு குளுக்கோஸும் வரும். ஸோ குளுக்கோஸ் வந்தோடனே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இன்சுலினும் வரும். ஸோ இந்த பிரச்சனையும் நீங்கள் ஸ்ட்ரெஸ் ஆகும்போது நடக்குது. அதே மாதிரி அதிகமான கார்டிசால் வரும்போது அது ஆண்ட்ரோஜனாக கன்வெர்ட் பண்ணி மறுபடியும் அது நம்மளோட சீபமை வந்து செக்ரெட். அதனால தான் நான் டென்ஷனாக இருக்கேன், எனக்கு இதுங்க ஏதாவது கொஷின் கேட்டாலே எனக்கு டென்ஷன் ஆகிடுது, உடனே அப்போ பார்த்து எனக்கு வேர்த்துருது அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? ஸோ அதுக்கு அப்போ முக்கியமான காரணமும் அந்த ஸ்ட்ரெஸ் தான். ஸோ இந்த மாதிரி டெம்பரவரியாக ஸ்வெட் ஆகுதுன்னா நீங்கள் கொஞ்சம் நல்லா மூச்சை இழுத்து விட்டாலே அந்த ஒரு ஸ்ட்ரெஸ், அந்த ஒரு விஷயம் வந்து அந்த ஸ்வெட்டிங் வந்து தன்னால் குறைய ஆரம்பிச்சிரும். பட் ரெகுலராக எப்பயுமே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் உணவில் ஹை இன்சுலின் பண்ணுற உணவுகளை தவிர்க்கணும். அதே சமயத்தில் ஸ்ட்ரெஸ் வந்து அடிக்கடி ஆயிட்டே இருக்கேன், தேவையில்லாமல் ஸ்ட்ரெஸ் ஆகுறேன் அப்படின்னா அதையும் கண்டிப்பாக குறைக்கணும். ஓகே, இப்போ இதில் வந்து நான் இன்டேக்காக என்ன எடுக்கணும்? நான் ஸ்ட்ரெஸ் ஆகுறேன், என் உடம்புல ஹை இன்சுலின் இருக்குது, நான் ரொம்ப ஃபுட்டியாக இருக்கேன், நான் சாப்பிட்டுட்டே இருக்கேன், ஓகே இனி நான் டயட்டில் இருக்கேன், பட் இப்போ நான் வந்து அதை கொஞ்சம் ரெ ரெமெடி வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோம். இல்லை நான் சாப்பிட்றேன், அளவாக தான் சாப்பிட்றேன், இருந்தாலும் இன்னும் எனக்கு வந்து ஸ்வெட் ஆகிட்டே இருக்குது அப்படின்னாலுமே ரொம்ப ஒரு அருமையான தீர்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஈஸியாக உங்கள் வீட்டில் கிடைக்கிற செம்பருத்தி பூ, சிகப்பு கலர் செம்பருத்தி பூவோட அந்த நாலு இதழ்கள், ஒரு பூவோட நாலே நாலு இதழ்கள் மட்டும் கொதிக்க வச்சு அதை வடிகட்டம் அதிலே கொதிக்கிறதுலே வந்துட்டு ஒரே ஒரு பிஞ்ச் மட்டும் சிலோன் பட்டை தூள் போடுங்க. போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. கொதிச்சதுக்கு அப்புறமா ஆக்சுவலி ஹனி வந்து ஆட் பண்ணாமல் குடிக்கிறது தான் நல்லது. ஹனி வந்து என்னதான் துரு துவர்ப்பு சுவை இருந்தாலும் கொஞ்சமாக ஒரு ஒரு ஸ்வீட் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அப்போவும் இன்சுலின் செக்ரீட் ஆகும். பட் ஆனால் அவ்வளோ ஹை இல்லை. ஸோ அதனால் பட் மோஸ்ட் ப்ராபப்ளி நீங்கள் வந்துட்டு ஹனி குடிக்காமல் வெறும் பட்டையும் இந்த செம்பருத்தி போட்டு குடிக்கிறதே நல்லது. உங்களுக்கு வேணும்னா ஒரு பத்தே பத்து சொட்டு வந்து பத்து சொட்டு மட்டும் நீங்கள் லெமன் வந்து எடுத்துக்கலாம், புழிஞ்சிக்கலாம். ஸோ இந்த ஒரு டீயை காலையில் ஒரு பதினோரு மணிக்கு டீக்கு பதிலாகவும் சாயங்காலம் ஃபைவ் ஓ கிளாக்குமே இதே நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா, இதெல்லாம் வந்து இப்போ டிப் டீயாக கூட கிடைக்கிது ரொம்ப ஈஸியாக. ஸோ நீங்கள் ஜஸ்ட் அது டிப் போட்டாவே போதும், அதில் எல்லாமே இந்த பட்டையும் மிக்ஸ் ஆகி தான் இருக்குது, லெமனும் இருக்குது. இல்லை பியூராக வந்து ஹைபிஸ்கஸ் டிப் மட்டும் கிடைக்குதுன்னா நீங்கள் அதில் பட்டைத்தூளும் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக லெமனும் நீங்கள் வந்து புழிஞ்சிக்கலாம். பட் கண்டிப்பாக ஹாட் வாட்டர்லாம் நீங்கள் எடுக்கிற மாதிரி இருக்கும் டிப் டீ யூஸ் பண்ணிங்கன்னா. ஸோ இந்த ஒரு பானம் வந்து உங்களுக்கு அழகாக அந்த இன்சுலின் ப்ராப்ளம், அதாவது தேவையில்லாமல் இப்படி இன்சுலின் ஹை ஆகிட்டு இருக்கிறதையும், ஸ்ட்ரெஸ்னால குளுக்கோஸ் அதிகமாகி இன்சுலின் அதிகமாகிற அந்த ஒரு பிரச்சனையும், ஹார்மோன் இன் நம்மளுக்கு நிறைய வீடியோவில் சொல்கிறோம், ஹார்மோன் பேலன்சர் வந்து பட்டை. ஸோ பட்டை, வெந்தயம், வெந்தயம் பொடியாகவும் நம்ம எடுக்கலாம் தனியாக. ஸோ இந்த பட்டை வெந்தயம் ரெண்டுமே வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்ட் ஒரு விஷயம் இந்த இந்த ஹார்மோனை வந்து நம்ம பேலன்ஸ் பண்ணுறதுக்கு. ஸோ என்ன ஹார்மோன் கூட நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ண வேண்டாம். ஜஸ்ட் ஒரு ஹார்மோன் இம்பேலன்ஸ் நடக்குது, அந்த ஹார்மோன் இம்பேலன்ஸை சரி பண்ணுறதுக்கு இந்த ஒரு டீ உங்களுக்கு அதிகம் ரொம்ப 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 யூஸாக இருக்கும். அண்ட் இந்த ஆண்ட்ரோஜன் அதிகமாகும் போது உங்கள் உடம்புல இருந்து ஜிங்க் அப்படின்ற ஒரு சத்துக்கள் வந்து வெளியேற்றப்படுது. ஸோ அதனாலையும் இந்த சீபம் ப்ரொடக்ஷனும் அதிகமாக இருக்குது. அண்ட் ஏதாவது அடுத்து பிம்பிள்ஸ் இதெல்லாம் வந்துச்சு அப்படின்னா ஆயில் வந்துட்டு ஜிங்க் சத்து வெளியே போயிடுறதுனால அந்த புண்கள் கூட சீக்கிரமாக, அந்த ஆக்னி பிம்பிள்ஸ் கூட உங்களுக்கு சீக்கிரமாக ஆறாது. ஸோ அப்போது இந்த ஒருக்காக இந்த ஒரு விஷயத்துக்காக இதை வந்து நம்ம மேக்கப் பண்ணுறதுக்காகவும் நம்ம பாடியில் ஹார்மோனை பேலன்ஸ் பண்ணுறதுக்கும் இன்னும் ஒரு அருமையான பானம் காலையில் எம்டி ஸ்டொமக்கில் எடுக்க வேண்டியது சோற்றுக்கற்றாழை ஜூஸ். நீங்கள் அதை நல்லா அந்த பல்ப்பை எடுத்து நல்லா ஒரு பதினாலு தடவை வாஷ் பண்ணிவிட்டு ஒரே ஒரு குட்டி பெட்டலோடது போதும். அதை எடுத்து நல் நார்மலாக ஒரு உங்களுக்கு சளி பிடிக்கும்னா கொஞ்சமாக ஹாட் வாட்டர் வச்சு அதில் நீங்கள் மிக்ஸ் பண்ணி அந்த ஒரு ஜூஸ் காலையில் முப்பது எம்எல் மட்டும் ஜூஸ் இருக்கணும், ஐம்பது எம்எல் நீங்கள் தண்ணி எடுத்துக்கலாம். அப்படியே கலந்து நீங்கள் குடிக்கும்போது நீங்களே ஒன் ரொம்ப ஒரு பெரிய ஒன்றாக இருக்கும். அப்படியே உங்களுக்கு ஸ்வெட்டிங் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறத நீங்கள் பார்க்க முடியும். அதுவும் பிம்பிள்ஸ் வராமையும் தடுக்கலாம். உங்களுக்கு ரொம்ப பிம்பிள்ஸ் கூட வந்துட்டே இருக்குன்னா அதுவே வந்து அப்படியே குறைய ஆரம்பிச்சிடும். அண்ட் ஜிங்க் நீங்கள் ஆலோவேரா எடுக்கும்போது உங்களுக்கு சப்போஸ் யூட்ரஸ், ஏன்னா பிசிஓடி இதெல்லாம் இருக்கும்போதும் இந்த ஆண்ட்ரோஜன், இந்த ஹார்மோன் பேலன்ஸ் இம்பேலன்ஸ் எல்லாமே நடக்கும். ஸோ அதுக்கும் இந்த சோற்றுக்கற்றாழை வந்து ரொம்ப அருமையாக ஹெல்ப் பண்ணும். பிசிஓடி இருந்தாலும் இந்த எல்லா சிம்டம்ஸும் வரும். ஏன்னா அவங்களுக்கும் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் இருக்கும், உடம்புல இன்சுலின் ஏற்றுக்காத தன்மை இருக்கும். அப்போ ரத்தத்தில் இன்சுலின் சுற்றிட்டே இருக்கும், அப்பையும் அவங்களுக்கும் ஸ்வெட் ஆகிட்டே தான் இருக்கும். ஸோ அப்போ அவங்களுக்கும் அந்த பிரச்சனைக்கும் சரி, பிசிஓடி பிரச்சனைக்கும் சரி, சோற்றுக்கற்றாழை ஜூஸ் வந்து ரொம்ப அருமையாக ஹெல்ப் பண்ணும். ஓகே, எதை கண்ட்ரோல் பண்ணணும்னு சொல்லியாச்சு, எதை வந்து இன்டர்னலாக எடுக்கணும்னு சொல்லியாச்சு. அடுத்து கண்டிப்பாக எக்ஸ்டர்னலாக ஒன்று வேணும் இல்லையா? என்னடா இது ஆயிலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு ஆயிலாக நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் நான் சொல்ல போகிற ஒரு ஆயிலும் ஒரு சீரமும் உங்களுக்கு ரொம்ப அருமையாகவே இந்த விஷயத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணும். ஸோ அதில் முதல்ல ஃபஸ்ட்டு இருக்கிற ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முருங்கை இலை எண்ணெயினே தடியாக கிடைக்கிது, மொரிங்கா ஆயில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுவும் அது கூட சோற்றுக்கற்றாழை ஆயில்னே தனியாக கிடைக்கிது. ஆலோவேரா ஆயில் அப்படின்னு கிடையாது, எசென்ஷியல் ஆயில் கிடையாது, அது ஒரு ஆயில் தான். ரெண்டுமே வந்து ஈக்குவலாக எடுத்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட கொஞ்சமாக ஒரு பத்து எம்எல் மட்டும் நீங்கள் இப்போ சப்போஸ் இது ஐம்பது எம்எல் ஐம்பது எம்எல் எடுத்தீங்கன்னா ஒரு பத்து எம்எல் மட்டும் ஆலிவ் ஆயில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை நைட்டு மட்டும் நீங்கள் படுக்கும்போது அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே படுத்துடலாம். காலையில் அப்ளை பண்ணுறோன்னா குளிக்கிறதுக்கு முன்னாடி இருபது நிமிடம் முன்னாடி அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து குளிச்சிடலாம். குளிக்கிறதுக்கு வந்து இப்போ இதுக்கு ஹாட் வாட்டர் தேவை கிடையாது, நார்மலாக சில் வாட்டர்லேயே நீங்கள் வந்து வாஷ் பண்ணிடலாம். இதை வந்து வெளியே போகும்போது போட்டுட்டு கண்டிப்பாக போகக்கூடாது. ஸோ நீங்கள் ஒரு நாளைக்கு இரு வேளை வந்து இதை அப்ளை பண்ணலாம். இது பண்ணிகிட்டே வரும்போது எக்ஸ்டர்னலாக இருக்கிற ஆயில் கண்ட்ரோல் ஆகும். பொதுவாக ஆயில் அடுத்து ரொம்ப அதிகமாகி அது டர்ட்டோடு சேர்ந்து அதுக்கப்புறமா பிம்பிள்ஸாக மாறாமல் இருக்கும். நீங்கள் அதோட சோற்றுக்கற்றாழை ஜூஸும் எடுத்துகிட்டு வரும்போது பிம்பிள்ஸ் கண்டிப்பாக வராது. ஸோ இது வந்து எக்ஸ்டர்னலாக ரொம்ப ஈஸியாக கிடைக்கிற ஒரு ப்ராடக்ட் தான். ஸோ நீங்கள் இதை ஈஸியாக வாங்கி அப்ளை பண்ணலாம். அதுக்கடுத்து நான் சொன்ன மாதிரி சீரம். சீரம் வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட். நான் மொதல் சொன்னது வந்து ஆயில். ஸோ அது வந்து ஜென்ரலாக ஹோம் ரெமடியாக நீங்கள் எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து ரொம்ப அருமையாக வந்து எப்பயுமே எனக்கு எண்ணெய் வலிகிற முகம்தான், நான் ரெகுலராகவே யூஸ் பண்ணணும் அப்படின்னா ஒரு அருமையான எசென்ஷியல் பிளெண்டு நான் சொல்கிறேன். ஸோ இங்கே நீங்கள் வந்து அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அது வந்து எப்போ பண்ணணும்னா வீட்டில் எப்போலாம் இருக்கீங்களோ அப்போல்லாம் அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணிவிட்டு அடுப்புக்கிட்ட போகக்கூடாது, அதே ச அதே சமயம் வெளியிலையும் போகவே கூடாது. ஸோ நான் சொல்கிற ஒரு விஷயத்துக்கு இருபத்தஞ்சி எம்எல் ஆலிவ் ஆயில் எடுத்துக்கோங்க. அது கூட அஞ்சு சொட்டு லெமன் எசென்ஷியல் ஆயில், அஞ்சு சொட்டு ரோஸ் எசென்ஷியல் ஆயில், அஞ்சு சொட்டு டீ ட்ரீ எசென்ஷியல் ஆயில், பத்து சொட்டு ஃப்ரான்கின்சன்ஸ் எசென்ஷியல் ஆயில். ஸோ இந்த ஒரு நாலு விஷயத்தை, நாலு எசென்ஷியல் ஆயிலும் ஆலிவ் ஆயிலில் மட்டும்தான் கலக்கணும். இந்த ஆயில் பிரச்சனைக்கு மட்டும் ஆல்மண்ட் ஆயிலும் யூஸ் பண்ணக்கூடாது, கோகனட் ஆயிலும் யூஸ் பண்ணக்கூடாது. Only olive oil or jojoba ஆயில்னு கிடைக்கும். ஸோ இந்த ரெண்டு ஆயில் மட்டும்தான் நீங்கள் எடுத்துக்கணும். ஸோ இதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நைட்டு படுக்கும்போது மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணால் போதும். பட் ஆஃப்டர்நூன் வெளியில் போகலை, நான் ஒரு காலேஜ் கேர்ளாக இருக்கேன், ஒரு ரெண்டு மணிக்கு வீட்டுக்கு வந்துடுறேன் அப்படின்னா அப்பையும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். இது வந்து அப்ளை பண்ணிவிட்டு வாஷ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஸோ இது போர்ஸ் வழியாக உள்ளே போய் உங்களோட ஆயில் சீபமே வந்து இது கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிக்கும். இந்த ரெமெடி வந்து ஒரு லெவன் டேஸ் எடுத்து பார்த்தீங்கனாலே உங்கள் ஸ்கின்ல வந்து க்ளோவும் கிடைக்கும். ஏன்னா ரோஸ் ஆயில்லாம் அவ்வளோ க்ளோ கொடுக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு வந்து க்ளோவும் கிடைக்கும். அதே சமயத்தில் ஆயில் நல்லா கண்ட்ரோல் ஆகும். ஏன்னா மெயினாக இதில் இருக்கிற அந்த ரோஸ் எசென்ஷியல் ஆயிலும் டீ ட்ரீ எசென்ஷியல் ஆயிலும் ஒரு பெஸ்ட் ஆஸ்ட்ரிஞ்சன்னு சொல்லலாம், டோனர்னு சொல்லலாம். ஸோ அப்படிங்கிறப்போ அந்த ஆயிலை வந்து நல்லா கண்ட்ரோல் பண்ணும். பட் ட்ரை ட்ரை ஃபேஸ் இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த எசென்ஷியல் ஆயிலை யூஸ் பண்ணவே கூடாது. சப்போஸ் இந்த எசென்ஷியல் ஆயில் சீரம் உங்களுக்கு கிடைக்கல, உங்களால் இது தனியாக பாட்டில் பாட்டிலாக வாங்கி ரெடி பண்ண முடியலன்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு டெக்ஸ்ட் மட்டும் பண்ணுங்கள். நாங்கள் அதுக்கு அதோட ப்ரைஸு அது எல்லாமே நாங்கள் கோட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் உங்களுக்கு வந்து கொரியர் அனுப்பி வைப்போம். நீங்கள் அதை ஜொஜோபா ஆயில்லையோ அப்படி இல்லைன்னா ஆலிவ் ஆயில்லையோ நீங்கள் மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணலாம். பட் இது ஆப்ஷனல் தான். நீங்கள் ஃபஸ்ட்டு நான் சொன்ன அந்த முருங்கை ஆயிலும் சோற்றுக்கற்றாழை ஆயில் மட்டுமே நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வரலாம். ஓகே, இதை இப்போ இதெல்லாம் நீங்கள் வீட்டில் சொன்னீங்க, ட்ரீட்மெண்ட்டாக சொல்லிட்டீங்க.
நான் வெளியில் போகிறேன், வெளியில் போகிறப்ப என்னோடய ஸ்கின் போன, இப்போ நான் பண்ணும்போது ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் ஸ்கின் டைப் மாறும். ஆனால் இன்றைக்கி நான் வெளியில் போகிறேன், போகும்போது எனக்கு வந்து இப்படி எண்ணெய் வலியுது, நான் என்ன மேக்கப் போட்டாலும் எனக்கு செட் ஆக மாட்டேங்குது அப்படின்னா நான் சொல்கிற மாதிரி ஒரு ஐஸ் க்யூப் ரெடி பண்ணிக்கோங்க. சோற்றுக்கற்றாழை ஜெல் எடுத்துகிட்டு நல்லா தண்ணியில் வைப் பண்ணிட்டு இது கூட லைட்டாக புதினாவும் நீங்கள் வந்து ஒரு அரைச்சி எடுத்து அந்த சாறை மட்டும் எடுத்துட்டு இந்த சோற்றுக்கற்றாழை ஜெல்லு கொஞ்சமாக தண்ணி, அது கூட இந்த புதினாவோட தண்ணி மூணையும் சேர்ந்து மிக்ஸ் பண்ணி ஐஸ் க்யூப் ட்ரேயில் இந்த சம்மருக்கு எப்பயுமே ஊற்றி வச்சுருங்க. நீங்கள் வெளியில் போகிறீங்களா, இந்த இதில் இருந்து ஒரே ஒரு ஐஸ் க்யூப் எடுத்து ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுருங்க, அதுவாக ட்ரை ஆயிரும். அதுக்கப்புறமா நீங்கள் என்ன யூஸ் பண்ணுறீங்களோ, மோஸ்ட் ப்ராப்ளி காம்பேக்ட் யூஸ் பண்ணிங்கன்னா காம்பேக்டோ இல்லை லைட்டாக மேக்கப் போடுறீங்க அப்படின்னா நீங்கள் அதுக்கப்புறம் மேக்கப் போட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு எப்பயும் இருக்கிற அந்த ஆயில் செக்ரேஷனோட ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து கம்மியாகும். கம்ப்ளீட்டாக போகாது, ஏன்னா அந்த சீபம் செக்ரீட் ஆகும், அதை இன்டர்னலாக எல்லாம் மாற்றணும். ஸோ அட்லீஸ்ட் வெளியில் போகிறதுக்கு ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், ஒரு ஒரு மூணு மணி நேரமாவது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஐஸ் க்யூப் ட்ரீட்மெண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களோட மேக்கப் போட்டுட்டு போகலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து இந்த ஒரு ஆயில் அப்படிங்கிறது ஒரு சாதாரணமாக சும்மா எக்ஸ்டர்னலாக இருக்கிறதுன்னு தான் நிறைய பேர் நினச்சி எதோ ஜெல்லாம் யூஸ் பண்ணுறோம். பட் அதை விட இது ஒரு பெஸ்ட்டு ரெமடி அண்ட் இது ஒரு இன்டர்னலாக இருக்கிற ஒரு பிரச்சனைங்கிறதையும் புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்து அடுத்து பெர்மனண்ட்டாகவே உங்களோட ஸ்கின்னை வந்து நீங்கள் மாற்றலாம். ஸோ மற்றொரு உபயோகமான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.